ஹாய் ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ குறிப்பாக W W வந்து ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிற ஸோ இந்த பத்து ரெஸ்லர்ஸை நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லணும்னா, ஸோ இந்த பத்து ரெஸ்லர்ஸை தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸோ டபிள்யூ டபிள்யூவில் கொஞ்சம் முக்கியமான ஒரு வேல்யூ வேல்யூ பர்சனாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்க்குறாங்க. ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனும் பார்த்தீங்கன்னா ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் ஸோ தினமும் பார்த்தீங்கன்னா நான் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு ஸோ புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மேட்டரை வர ஆரம்பிச்சுட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆலில் போட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஊக்குவிப்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பத்தாவது ஆளாக பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓன்ஸை தான் டபிள்யூ டபிள்யூ பார்க்குறாங்க. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட மூணு மேட்ச் பார்த்தீங்கன்னா விளையாடிருக்காரு. ஸோ அதில் ஒரு மேட்ச் தான் தோற்றுருக்காரு. ஸோ குறிப்பாக பெரிய பெரிய வயசாக பார்த்தோன்னா ஸோ இந்த வருஷம் கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா தரமான மேட்சையும் தரமான ஸ்டோரி லைனில் தான் இன்வால்வ் ஆகியிருக்காரு. ஸோ குறிப்பாக ராயல் ரம்பில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் விசஸ் கெவின் ஓவன்ஸ்க்கான ஒரு லேடர் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். So one of the brutal மேட்சாக பார்த்தீங்கன்னா இதாக அமைஞ்சிருந்துச்சு. ஸோ சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸுக்கும் நம்மளுடைய சாமி சேனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் ஜெயிச்சிருந்தாரு. உண்மையில அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸை கொஞ்சம் நல்லாவே புஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதேமாதிரி கெவின் ஓவன்ஸோட ஆக்டிடியூடு ஸோ ஸ்டோரி லைன் எல்லாமே மக்களிடையில பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சென்றடிச்சிருச்சு. ஸோ அதனால மோஸ்ட் வேல்யூ பர்சனாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் கெவின் ஓவன்ஸையும் பார்க்குறாங்க. அடுத்ததாக ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டிஃப்னி ஸ்டேட்டன் தான் இருக்கிறாங்க. ஸோ ஸோ டவுட் ஒன்று ஒரு டவுட் வேண்டாம். ஸோ டிஃப் டிஃப்னி ஸ்டேட்டனா பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ஒன் ஆஃப் the value பர்சனாக தான் பார்க்குறாங்க. ஸோ ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசு தான். ஸோ இப்போ நயா ஜாக்சனை தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று உமன் சாம்பியனாக இருக்கிறாங்க. ஸோ இந்த வருஷம் ரசல்மேனியாவில் சார்லா ஃபிளர் விசிஸ் டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கான மேட்சும் நடக்க போகுது. ஸோ அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சராகவும் பார்த்தீங்கன்னா அவங்க கரியரை பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஸோ நிறைய சான்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ டபிள்யூ டபிள்யூமே அது அவங்கள நினச்சி கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால ஸோ டபிள்யூ டபிள்யூ டிஃப்னி ஸ்ட்ராட்டனையும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ஒரு மோஸ்ட் வேல்யூ பர்சனாக தான் பார்த்தீங்கன்னா கரு கருதுறாங்க. அடுத்ததாக எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் தான் இருக்கிறாரு. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் இந்த வருஷத்தில் மூணு மேட்ச் விளையாடிருக்காரு, ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா தோற்றுருக்காரு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரை டபிள்யூ டபிள்யூட ஒரு ஃபியூச்சர் ஃபேஸாகவே பார்க்குறாங்க. ஸோ குறிப்பாக இப்போ இருக்கிற அதாவது ஃபியூச்சரில் உள்ள ஒரு கோல்டு பர்காக பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. ஸோ இப்போ வந்து அவர் ஐசி டைட்டில் ஜெயிச்சிருக்காரு. ஒன் ஆஃப் the டாமினேட்டரான ஒரு மிட் கார்ட் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா அவரை வச்சு ஸோ ஆண்டுட்டு இருக்கிறாருன்னு சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேபி இந்த வருஷம் ரசல்மேனியால கூட ஸோ அவருக்கும் பெண்டா கூட ஒரு மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அஃப்கோர்ஸ் இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ஒரு வேல்யூபிள் பர்சனாக பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரையும் இருக்கிறாரு. ஸோ அடுத்ததாக ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா so women's inter continental champion Lyra Valkyria பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க.
ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ உமன்ஸோட ஒரு இன்டர் கான்டினென்டல் ரெயினை பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸோ டபிள்யூ டபிள்யூ இவங்களையும் பார்த்தீங்கன்னா most valuable person of twenty twenty five பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. ஸோ ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா தலைவன் ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. ஆனால் குறிப்பாக இந்த லிஸ்ட்டில் அவர் எப்படி வந்தாருன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட மூணுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு ரெய்னிங்கை பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. அதிகமாக மேட்சையும் பார்த்தீங்கன்னா தோத்துருக்காரு. ஸோ இருந்தாலும் டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் ஒரு மோஸ்ட் வேல்யூபிள் பர்சனாக பார்க்குறாங்க. ஸோ அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டோரி லைன் தான். So blood line story line பார்த்தீங்கன்னா ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முடியலை. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமைக்க அமைக்க வச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் நிறைய மேட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு விடுவாங்க. மேட்ச் இப்படி பார்த்தீங்கன்னா தலைவன் வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா புரட்டி எடுத்துருவாரு ஒரு மான்ஸ்டர் மாதிரி. ஸோ அந்த அடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதாவது ஒரு பிளான்ஸ் இருக்கலாம். குறிப்பாக இந்த வருஷம் ரெசில்மேனியால கூட மேபி ஒரு நூற்றுக்கு ஒரு இருபது சதவீதம் பிரான் ஸ்ட்ரோமன் விசஸ் ஜேக்கப் ஃபாட்டுக்கான மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சோலோ விசஸ் ஜேக்கப் ஃபாட்டுக்கான மேட்ச் கூட ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பிளட் லைன் ஸ்டோரில் மீண்டும் சூடு பிடிச்சுன்னா ஸோ அதில் கூட அவர் இருப்பார். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மோஸ்ட் வேல்யூபிள் பர்சனாக பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க டபிள்யூ டபிள்யூ. ஸோ அடுத்தது அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா யூஎஸ் கை தான் இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட அவங்களோட ரெய்னிங் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற ஒரு கணக்கில் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ மோஸ்ட் ஷாக்கிங் மூமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரா எபிசோடில் ஸோ உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா விளையாடி எடுத்திருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலயமா இந்த வருஷம் ரசல்மேனியாவில் கூட அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரிபிள் த்ரெட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஸோ மேபி இன் ஃபியூச்சர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளே ஸோ அவங்களுக்கு இன்னும் நிறைய ஃபீல்ட் பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் ஆவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மோஸ்ட் வேல்யூபிள் ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா லோகன் பால் தான் நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்காரு. ஸோ குறிப்பாக டபிள்யூடபிள்யூல ஒன் ஆஃப் the பார்ட்னர்ஷிப்பை வச்சிருக்காரு. ஸோ குறிப்பாக அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணுவாங்களா அந்த ரிங்குக்கு நடுவில். ஸோ அந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா லோகன் பால் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ ஒரு பார்ட்னர்ஷிப் ஒரு கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நம்ம லோகன் பாலையும் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ நல்லா புஷ் பண்ணுவாங்க அந்த செலிபிரிட்டி மோடில். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதனால டபிள்யூடபிள்யூ சொன்னாலும் இது நம்ம சொன்னாலும் சொல்லட்டாலும் ஸோ ஒன் ஆஃப் the டபிள்யூடபிள்யூட highest value பர்சனாக பார்த்தீங்கன்னா லோகன் பால் அமைகிறாரு. ஸோ அடுத்ததாக நம்பர் மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜான்சினா தான். So John Cena one of the ஐடியலாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் அவர் தான் இருக்க போகிறாரு. அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஏன்னா ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் டூரில் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறாரு. ஸோ குறிப்பாக நிறைய ரூமர் வேறு அது பொய் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் இப்போதைக்கு அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஆயிருக்கு. ஸோ அதை நம்ம ரெயில் ரெண்டாக பார்த்துடலாம். பட் இருந்தாலும் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய விதமான விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ குறிப்பாக இந்த வருஷத்தில் ரெசல்மேனியாவில் அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆவார் அப்படின்லாம் பயங்கர எதிர்பார்ப்பில் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா சம்மர் ஸ்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஸோ ஜான்சனாகியும் சொல்லி நிறைய ட்ரீம் மேட்ச் இருக்குது. ஜான்சனா வர்சஸ் ராண்டி ஆர்டன், ஜான்சனா வர்சஸ் சிஎம் பங்கு, ஸோ அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவரை சேலஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ராக் வேற கூட இருக்கிறாரு. இந்த வருஷம் ஜான்சனா நிறைய சம்பவத்தை வேற பண்ண போறாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ஸோ கண்டிப்பாக டபிள்யூ டபிள்யூயும் சரி, அந்த டிகே குரூப்புமே சரி, ஜான்சனா வந்து ஒரு ஹையஸ்ட் வேல்யூ ரெஸ்லராக தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்காக பார்க்க போகிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜே உசோ தான். ஸோ ஜே உசோவையும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வேல்யூ பர்சனாக டபிள்யூ டபிள்யூ பார்க்க போகிறாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம அப்டேட்லாம் சரி, ஸோ டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ் எல்லாருமே சரி, ஸோ ஜே உசோவை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் வெறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஹேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் என்னன்னா, ஸோ இந்த ரெசல்மேனியால பார்த்தீங்கன்னா கந்தர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு ஹெவி டைட்டிலுக்காக மேட்ச் பண்ண போறாரு. இந்த வருஷம் ராயல் ரம்பிள் ஜெயிச்சாரு. ஸோ இப்படி அது பார்த்தீங்கன்னா பயங்கர வேல்யூல போயிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கு டபிள்யூ டபிள்யூ ஒரு சின்ன ஆப்ஷன் இருக்கு. ஸோ அது என்னன்னா, ஸோ ரெசல்மேனியால வந்து குந்தர்டோ பார்த்தீங்கன்னா ஜே உசோ தோக்க வைக்கிறது தான். ஸோ ஆனால் அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு அதை விட்டுருவோம், அதை அப்படி தள்ளி விட்டுடலாம். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமே கூட ஜே உசோவை பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு உடனே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அவரை பார்த்தீங்கன்னா கண்டுவிடாமலாம் விட மாட்டாங்க. ஸோ இந்த வருஷம் அவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் தான் வைப்பாங்க. Because of merchandise சேல்ஸில் ஸோ அவர் தான் டாப்பாக இருக்கார். ஸோ ஹீட் மூமெண்ட்ல அவர் தான் டாப்பாக இருக்கார். ஃபேன்ஸை வேற லெவலில் எனர்ஜெட்டிக்காக மாற்றக்கூடிய ஒரு மேஜிக்காரன் தான் ஜே உசோ. ஸோ அதனால டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ அவருக்கு டைட்டில் கொடுக்குறாங்க இல்லையோ, ஸோ அதெல்லாம் இப்போ மேட்ரு கிடையாது. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இந்த வருஷத்தில் ஒரு மோஸ்ட் வேல்யூபிள் ரெஸ்லராக தான் கண்டிப்பாக பார்க்க போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்பர் ஒன் இடத்துல பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் தான் இருக்கிறாரு. ஸோ அஃப்கோர்ஸ் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியனாக இருக்கிறாரு. ஸோ குறிப்பாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவரோட ஹைப் வந்து இந்த ரெசல்மேனியா வரைக்கும் தான் ப்ரோ இருக்கும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா போரிங் சாம்பியன், இப்போ ஜான்சனா ஹீல் டவுன் பண்ணனால கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மேபி இந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ஜான்சனா நியூ சாம்பியன் ஆகிட்டாருன்னா ஸோ அதுக்கப்புறம்லாம் டபிள்யூ டபிள்யூ அவங்கள கண்டுவிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. தி அமெரிக்கன் நைட் மேர்க்குன்னு சொல்லி இப்போதைக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ குறிப்பாக கோடி ரோட்ஸோட ஃபேஸ் டர்ன் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செட் ஆகல. அந்த டைட்டில் ரெயினை வச்சிருக்கனால. ஸோ அது டைட்டில் ரெயின் டபிள்யூ டபிள்யூ ஒரு நல்ல விதமாக இந்த மாதிரியெல்லாம் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஸோ அதனால் அவரு மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஸோ அதனால் ஸோ இந்த ரெசல்மேனியாவுக்கு அப்புறம் கூட நம்ம கோடியோட மவுஸ் பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் குறைய போகிறது கிடையாது. ஜான்சனா தோக்குறாரு ஜெயிக்கிறாரு இப்போ அதெல்லாம் கதை கிடையாது. ஸோ டபிள்யூ டபிள்யூ பொறுத்த வரைக்கும் அவரும் one of the greatest valuable person of twenty twenty five தான். ஸோ இதேமாரி பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பற்றி நிறைய விதமான, அதாவது நம்ம அப்டேட் வீடியோ தான் இப்போ நிறைய நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டாப் டென்னு இந்த மாதிரியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ஸோ நீங்கள் நம்ம சேனலை நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ லைக் பண்ணி இந்த வீடியோக்கு நல்லா சப்போர்ட் கொண்டு வாங்க. ஸோ இதேமாரி நிறைய கண்டென்ட்ஸை பார்த்தீங்கன்னா நான் போஸ்ட் பண்ணேன். Thank you.